இந்துக்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் அவர்களுக்காக குரல் கொடுக்க, வாதாட, போராட, பரிந்து பேச ஒரு இயக்கம் இருக்குன்னா அது இந்து முன்னணி அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஏதாவது கோயிலில் பிரச்சனை இருந்தால் கூட அவங்க பக்கத்தில் பேசிகிட்டே இருப்பாங்க, ஏ அதை இந்து முன்னணிக்காரன்ட்டையாவது போய் சொல்லுப்பா, அவங்க ஏதாவது பண்ணுவாங்க அப்படின்னு இயல்புலேயே சாதாரணமாக பேச்சு வழக்கிலேயே சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்டு. அப்படி பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டம், அங்கே ஆண்டிமடம், அங்கே வந்து குவாகம்னு ஒரு கிராமம் இருக்குது. இது ஒரு கிராமம், இங்கெல்லாம் வந்து நம்ம ஏதாவது பண்ணால் யாருக்கு தெரிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு பெரிய வேனில் ஒரு குரூப்பாக கிறிஸ்துவ மிஷினரிகள் அன்னைக்கு அவனுக்கு அவங்களுக்கு கொடுத்த ஒரு ப்ராஜெக்ட் ஃபுல்லாக இன்றைக்கி வந்து பேம்ப்ளெட் கொடுத்து மதம் மாத்திர விஷயங்களை சுவிசேஷத்து செய்திகளை நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருப்பாங்க போல இருக்குது. அவங்க அங்கேருந்து வந்து கிளம்பி வந்து மதமாற்ற செயலில் ஈடுபடும் பொழுது கையும் களவுமாக அங்கே யாரோ இந்து முன்னணி காரியகர்த்தர் இருந்திருக்காரு. அவர் பார்த்துட்டு அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட பேச்சுவாக்கில் அப்படியே பேச்சு கொடுத்துட்டு அவங்கள கொண்டாந்து போலீஸ் ஸ்டேஷனில் நிறுத்தி அந்த மதமாற்ற விஷயத்தை தடுத்து இருக்கிறார்கள். இதை எப்படி பார்க்குறீங்க?
உண்மையிலேங்க இந்து முன்னணின்னு ஒரு இயக்கம் இல்லைன்னா இன்னைக்கு தமிழ்நாடு வந்து காஷ்மீர் மாதிரியோ கேரளா மாதிரியோ எப்பயோ ஆகியிருந்திருக்குங்கிறது என்னுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. நான் ஏற்கனவே இந்து முன்னணியில் இருந்தவன், நாளைக்கும் இந்து முன்னணி வந்து என்னுடைய தாய் இயக்கம், என்னுடைய உணர்வுகளோடு சம்மந்தப்பட்டது இந்து முன்னணி அப்படிங்கிற அடிப்படையில் சொல்றேன். நிதர்சனத்தை சொல்கிறேன். உங்களுக்கு நான் ஒரு ரெண்டு மூணு உதாரணம் சொல்கிறேன். சிதம்பரத்திலேருந்து ஓமாமலியூர் போகிற வழியில் லால்பேட்டைன்னு ஒரு ஊர் இருக்குது. இந்த லால்பேட்டையில் ஓட்டர்ஸே கிட்டத்தட்ட எட்டாயிரம் பத்தாயிரம் ஓட்டர்ஸ் இருக்காங்க. அப்படின்னா ஒரு இருபதாயிரம் பேராவது இருப்பாங்க அந்த ஊரில். இஸ்லாமியர்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதி. அந்த ஊரில் பட்டியலின சகோதரர்கள் ஒரு இரநூறு இரநூத்தம்பது குடும்பம் இருந்தாங்க. ரெண்டு சிவன் கோவில் இருந்தது. அந்த ரெண்டு சிவன் கோவில் இன்றைக்கி ஒரு சிவன் கோவில் ஆயிடுச்சு. காரணம் என்னென்னா அவங்க வலுப்பெற ஆரம்பிச்சுட்டாங்க பாய்மாருங்க. கொல்லிமலைன்னு ஒரு கிராமம், அந்த வீராண ஏரிக்கரையிலேயே இருக்கிற ஊர். அந்த ஊரில் கிழக்க பார்த்து இருந்த கோவிலுக்கு இஸ்லாமியர்களுடைய மெஜாரிட்டி அதிகமானதுனால இப்போ மெயின் வாசலே மேற்க பார்த்து வச்சுட்டாங்க.
ஓ,
கோபால்ஜி அந்த இடத்துக்கு போய் அமுது படையல் நடத்தினதுக்கு அப்புறம் தான் அங்கே இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு பாதுகாப்பு. அந்த கொல்லிமலையில் போய் கோபால்ஜி பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி அமுது படையல் நிகழ்ச்சி நடத்தினார். அதுக்கப்புறம் தான் அங்கே இருக்கக்கூடிய இந்துக்கள் அந்த கொல்லிமலையிலையும் அதை சுற்றி இருக்கிறவங்களும் நிம்மதியாக வாழ முடியுது.
நம்ம நேயர்களுக்கு அமுதப்படையல்னா அந்த நிகழ்ச்சி எப்படி நடந்ததுன்னு கொஞ்சம் ஒரு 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 முப்பது செகண்டில் சொல்லிடுங்க.
அது ரொம்ப விஸ்தாரமாக போகும். ஆல்ரெடி நம்மளுக்கு டைம் நிறைய. அது அவங்களுடைய பாரம்பரியமான நம்மளுடைய பட்டியலின சகோதரர்கள் நம்ம இறைவனுக்கு நாம் எப்படி பொங்கல் வைக்கிறோம் அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி.
ஆ
அந்த கொல்லிமலையை தாண்டி தான் நம்ம லால்பேட்டைக்கு வரணும். லால்பேட்டையில் அந்த ரெண்டு சிவன் கோவில் ஒரு சிவன் கோவில் ஆயிடுச்சுன்னு சொன்னேன்ல, அந்த ஒரு சிவன் கோவிலில் ஒவ்வொரு மார்கழி மாதமும் முப்பது நாளும் மைக் செட்டு வச்சு பாட்டு ஒலிபரப்பி நம்மளுடைய இந்துக்களுடைய பண்பாடு கலாச்சாரத்தை விடாமல் பாதுகாக்கிறது யாருன்னா அங்கே ரெண்டே ரெண்டு இந்து முன்னணி சகோதரர்கள். அதில் ஒரு சகோதரன் என்ன நடந்தாலும் நான் நிற்பேன் அப்படின்னு சொல்லி அவனோட அவனோட வீடு கடை எல்லாத்தையும் அடித்து சூறையாடினாங்க. வீடை கொண்டு போய் பக்கத்தில் வேற ஊரில் வச்சுட்டு அதே இடத்துல அதே லால்பேட்டையில் அந்த ஒரே நபர் அவன் அங்கே தாக்கு பிடிச்சி நிற்கிறான். எத்தனை பேரை அடிப்படைவாதிகள் அங்கே பல பேர், நான் அடிப்படைவாதிகள்னு சொன்னோன்னா அந்த ஊரை நான் சொல்லலை, அந்த ஊரில் எனக்கு நிறையா நண்பர்கள் இருக்காங்க, இஸ்லாமிய நண்பர்களே. பல கேஸில் அங்கே போய் போலீஸ் கதவை தட்டி அவங்கள விசாரித்து சந்தேக நிழல் படர்ந்த இடத்துல பல்வேறு தாக்குதல்கள் இவன் மேலேயே நம்ம ஆள் மேலேயே அதை தாண்டி நிற்கிறான். இது ரெண்டு உதாரணம் உங்களுக்கு. இதே மாதிரி தான் இப்போ இந்த கூவாகத்தில் அவங்க வந்தவொடனே அப்படியே வேனோட கொண்டு போய் ஸ்டேஷனில் கொண்டு போய் விட்டு, எதுக்கு இதனால தான் நான் சொல்கிறேன், இந்து முன்னணின்னு ஒரு இயக்கம் தமிழ்நாட்டில் இல்லைன்னா என்னைக்கோ இந்துக்கள், பெரும்பான்மையான இந்துக்கள் இன்றைக்கி சிறுபான்மையாக ஆகியிருந்திருப்போம். எங்கள் ஒன்றும் இல்லைங்க, காட்டுமன்னார்குடியிலேருந்து எங்கள் ஓமாம்புலியூருக்கு போகிற வழியாக இருக்கட்டும், ஓமாம்புலியூர்லேருந்து மயிலாடுதுறை வைத்தீஸ்வரன் கோயில் போகிற ரூட்டில் மட்டும்தான் இந்த ப பதிமூணு பதினாலு கிலோமீட்டருக்கு சர்ச்சு இது வரைக்கும் வரல. மயிலாடுதுறை போகிற ரூட்லேயும் ஒரு மூணு நாலு சர்ச்சு ஆளே இல்லாத ஊரில் வயவெளியில் வச்சுருக்கான். காட்டுமன்னார்லேருந்து போகிற வழியிலையும் ரெண்டு இடத்துல வச்சுருக்கான், ஆளே இல்லாத இடத்துல. எதுக்குடா வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்டால் அதுக்கு வந்து அரசியல் பின்புலத்தோட, கட்ட பஞ்சாயத்து கட்சியோட பின்புலத்தோட இவங்கெல்லாம் இயங்குறாங்க. இந்து முன்னணியோட செயல்பாடு வரவேற்கத்தக்கது. அதே நேரத்தில் வந்தவாசி பக்கத்தில் ஆறுமுகம்னு ஒரு இந்து முன்னணிக்காரர், அவருக்கு அவருக்கு பிரச்சனை ஏற்படுத்தும் விதமாக இரண்டு ஜிகாதிகள் அவர் வீட்டில் ராத்திரி ஒரு மணிக்கு கல் விட்டு எரிஞ்சு நீ வெளில வா உன்னை கொல்லாமல் விடமாட்டோன்னு ரகலை பண்ணி, என்ன காரணம்? அந்த ஊரில் வந்து பண்பாடு கலாச்சாரத்தை இது பண்ணாமல் அமைதியான ஊரில் எதுக்குடா தீங்கு செய்கிறீங்க?
இல்லை, அந்த ரெண்டு பேரும் அந்த மது போதையில தான் அதை சொன்னாங்க.
யாருங்க அவங்க? மது போதையா, கஞ்சா போதையா, மத போதையா? மது போதையா, மத போதையா?
இல்லை, மத போ
அவங்க இருந்தது மத போதையில் இல்லையா? நான் நீங்கள் மது போதைங்கிறீங்க, நான் அவங்களுக்கு மதமே ஒரு போதையாக இருந்திருக்குன்னு நான் சொல்ல வரேன். நான் அதை வந்து கொச்சைப்படுத்துறதுக்காக சொல்ல, வெறி மதவெறியின் உச்சத்தில் ராத்திரி ஒரு மணிக்கு போய் ஒருத்தன் கல் விட்டு எறிகிறான், பொம்பளைங்கள்லாம் வீட்டுக்குள்ளே படுத்திருக்கும் போது அப்புறம் வேற என்ன சொல்ல முடியும் அவனை? ஒன்றா ஊர் பஞ்சாயத்தில் கேட்டுருக்கலாம், இல்லை அடுத்த நாள் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாம். இந்து முன்னணி ஆறுமுகம் தப்பு பண்ணியிருந்தான்னா அதை விட்டுட்டு ராத்திரி ஒரு மணிக்கு கல்லை விட்டு எறிஞ்சு நீ வெளில வா உன்னை கொல்லாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொன்னால் எப்படி? ராத்திரி ரெண்டு மணிக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறான். இந்து முன்னணியின் வேலூர் கோட்டை பொறுப்பாளர் நம்ம மகேஷ், வேலூர் மகேஷும் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா மத்தியானம் ஒரு மணிக்குள்ளே பிடிக்கிறேன்னு சொன்ன போலீஸு சாயங்காலம் வரைக்கும் பிடிக்கலன்னு உடனே அடுத்த கட்டத்துக்கு நகருவோன்னு சொல்லி போலீஸை எச்சரித்த உடனே ஆறு மணிக்குள்ளே அந்த ரெண்டு பேரையும் கொண்டு வந்து அவங்கள ஒத்தனை தான் ரெண்டு பேரையும் பிடிக்கிறோன்னு சொன்னாங்க, ஒத்தனை பிடிச்சி கொண்டு வந்திருக்காங்க, தப்பிச்சு போயிட்டான்.
ஒருத்தவர் தான் பிடிச்சிருக்காங்க, ஒருத்தர் தப்பிச்சு போயிருக்காரு.
அந்த ஒத்தனும் அநேகமாக ரெண்டு நாள் மூணு நாளில் ஒரு பெட்டி கேஸில் வெளில வந்துருவான்னு வச்சுங்க. இதுக்கப்புறம் அந்த ஆறுமுகத்தோட பாதுகாப்பு இந்த காவல்துறை உறுதி செய்ய வேண்டும். அது தமிழக காவல்துறைக்குத்தான் ஆறுமுகத்தின் குடும்பத்திற்கும் ஆறுமுகத்திற்கும் பாதுகாப்பு, உயிருக்கும் உடைமைகளுக்கும் பாதுகாப்பு அளிக்க வேண்டிய கடமை தமிழக காவல்துறைக்கு இருக்கின்றது. அதனால இந்து முன்னணியோட செயல்பாடு மிகவும் பாராட்டத்தக்கது, மெச்சத்தகுந்தது, போற்றுதலுக்குரியது, வணக்கத்திற்குரியது.